விஜய் எப்படி குழந்தைங்க குட்டி குட்டியாக தவள ஆரம்பிக்குது, அப்புறம் பிறண்டு படுக்குது, அப்புறம் தவள ஆரம்பிக்குது, அப்புறம் எந்திரிச்சு நடக்க ஆரம்பிக்குது, அப்புறம் அம்மா அப்பா பார்த்து அவங்க கூட ஓடி ஆடி விளையாடுதோ, அது மாதிரி குட்டி குட்டியாக அழகாக தான் வளர்ந்து வரார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நேற்று மலேசியா கோலாலம்பூரில் பெரிய வரவேற்பு. என்டிடிவியில் ஜான் ஆஸ்லி அப்படிங்கிற ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து ஒரு பதிவு போட்டிருக்கிறார். இந்த விஜயோட என்ட்ரி ரொம்ப மாசாக இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே மக்கள் நிறைய பேர் கூட்டத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் தமிழ்நாட்டில் இல்லைங்க, மலேசியாவில் தமிழ் அங்கே இருக்கிற தமிழர்கள். ஸோ அப்போயே அங்கேயே வந்து ஒரு எண்பதாயிரம் பேர் மலேசியாவில் பார்க்கணுன்னா ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். ஏன்னா மலேசியா வந்து ஒரு சின்ன நாடு, நம்ம தமிழ்நாடோட ஒரு சின்ன நாடு தான் சொல்லணும். அங்கே அவ்வளோ கூட்டத்தை அவர் குண்டு பண்ணியிருக்காங்கன்னா உண்மையாகவே ஒரு ஆச்சரியம். இதில் யார் யாரெல்லாம் வந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்லி போயிருக்கிறாரு, லோகேஷ், நெல்சன், இவங்கெல்லாம் இவங்களோட முன்னாள் இயக்குனர் டைரக்டர்ஸாக இருந்தவங்க. ஸோ ஒரு பெரிய ஒரு வ வரவேற்பு அவருக்கு இருந்திருக்கு. அனிருத் கூட போயிருக்காரு, ப்ளஸ் இவ கூட நடித்த அந்த பெண்கள் எல்லாம் போயிருக்கிறாங்க. ஒரு நடிகை பெரிய கூட்டமே இருந்துச்சு. அதனால் ஒரு மாஸ் என்ட்ரி கொடுத்தாரு. பீப்புளும் ரொம்ப இதுவாக வரவேற்றிருக்காங்க. இதை வந்து மலேசியா இதில் வந்து இதை நேரலையாக கொடுக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஏதோ ஒரு சட்டம் இது போல இருக்குது. அதனால் ஏதோ ஒரு தனியார் கம்பெனி கொடுத்துருக்கனால இதை நம்ம வந்து உடனே எதுவும் பார்க்க முடியாது. பட் என்னென்ன நடந்துச்சுங்கிறது கொஞ்சம் நம்ம தெளிவாக பார்ப்போம். அவர் இப்போ என்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறார், அதுதான் மக்களுக்கு ஒரு பெரிய இதுவாக இருந்துச்சு. மெயினாக வந்து அவர் இறங்கின வர வரதே அந்த ஒரு ப்ரைவேட் விமானத்தில் வந்து இறங்கும் போதே அது ஒரு பெரிய மாசாக தான் இருந்துச்சு. இறங்கணுன்னு ஒரு சின்ன குட்டியாக ஒரு டே குதிச்சுட்டு அப்படிங்கிற ஒரு ஷேப் கொடுக்கும்போது அது ஒரு பெரிய ஒரு மக்கள்கிட்ட ஒரு எதிர்பார்ப்பு கொடுக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள், அந்த குழந்தைங்க ஒரு முகத்தை பார்த்து டக்குன்னு சிரிக்கும் போது ஒரு அம்மா அப்பா அந்த ஒரு எல்லாருக்கும் ஒரு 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 அதிர்ச்சியை கொடுக்கல. அது மாதிரி சின்ன சின்ன அவரோட விஷயந்தான் வந்து மக்களை ரொம்ப க கவருது. நாளை தீர்ப்பு அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே படிப்படியாக படிப்படியாக படிப்பாக முப்பத்தி மூணு வருஷம் எடுத்திருக்கு அவருக்கு இந்த அந்த இப்போ வரைக்கும். இது வந்து ஒரு அறுபத்தி ஒம்போதாவது படம், ஜனநாயகன் அப்படிங்கிற படம். இதை வந்து அது வந்து ஒரு அரசியல் கண்ணோட்டத்தோடு இருக்கா இல்லாட்டி மக்கள் சா சார்பாக இருக்கா அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்தான் பார்க்கணும். ஆனால் இது டைரக்ட் பண்ணது என்னமோ கேவிஎன் ஒருத்தர், அவர் வந்து ரொம்ப விருப்பப்பட்டு தான் இதை பண்ணியிருக்கிறார். ஏன்னா படம் எடுக்கிறதுக்கு முன்னாடியே நான் அந்த மாதிரி அரசியலில் குதிச்சுட்டேன், உங்களுக்கு வந்து ஏதாவது பிரச்சனை வர வாய்ப்புகள் இருக்கும், படம் ரிலீஸ் ஆக போயிருமோ அப்படி இப்படின்லாம் எல்லாம் சொல்லியிருக்கிறார். பட் இருந்தாலும் அவர் தெளி தெளிவாக இறங்கியிருக்கிறார். அனிருத்த ரொம்ப பெருமையாக பேசியிருக்கிறார். அவர் வந்து ஒரு எம்டிஎஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அடைப்பேர் வச்சிருக்கார், மியூசிக்கல் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் அப்படின்னு சொல்லி இது பண்ணியிருக்கிறாரு.
பின்ன அதை படிப்படியாக வந்து மற்றவங்களே இது பண்ணியிருக்கிறார். ஆனால் நடுவில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அவர் இந்த சர்க்காரில் சொன்ன மாதிரி மன்னன் எவ்வளியோ அதே வழிதான் மக்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார் சர்க்காரில். அதே மாதிரி யாரை எங்கே உட்கார வைக்கணுமோ அவங்கள அங்கே உட்கார வைக்கணும் அப்படிங்கிறது தெளிவாக வந்து அப்பப்போ இந்த படத்தில் வந்து அவரோட இது வந்து ஓடிட்டுருக்கும். ஸோ இதுங்க எல்லாமே மக்கள் இடத்துல அப்பப்போ இனிமேல் ரீல்ஸாக போ போக ஆரம்பிக்கிற வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாயிரத்துல தான் அவரோட mass commercial production, mass commercial ப்ரொடக்ஷனாக இந்த நூறு கோடி அந்த மாதிரி பெரிய லெவலில் இருக்குது. இப்போதைக்கு தமிழ்நாட்டில் இருக்க நம்பர் ஒன், தமிழ்நாட்டில் எங்க I think I probably we can tell almost all India தான் அவர் he was number one. அந்த நம்பர் ஒன்னில் இருக்கும் போது அவர் எக்ஸிட் ஆகிறாருன்னா அது வந்து ஒரு பெரிய விஷயம் தான். He is going to the next stage அப்படின்னு நம்ம பார்க்கலாம். பட்டு பொருளாதாரத்துக்கு என்ன பண்ணுவாருங்கிற ஒரு சந்தேகம் இருந்துட்டு தான் இருக்குது. இளையராஜா மாதிரி அவரோட படம்லாம் அவருக்கு தான் ரைட்ஸுன்னு எதையாக கொண்டு வந்து எப்பயும் ரெகுலராக அவருக்கு ப பணம் வர மாதிரி பண்ணுவாரா, இல்லாட்டி அரசியலில் அவ்வளோ சம்பாதிக்க முடியாது. அரசியலில் சம்பாதிக்கணும்னு எப்பயும் போல் எல்லா தலைவர்களும் இது வரைக்கும் வந்தவங்க போல் அவங்க பாட்டுக்கு கமிஷன் கலெக்ஷனில் தான் இறங்கணும். கமிஷன் கலெக்ஷனில் இறங்காமல் இவர் வந்து சினிமா உலகத்தில் இருக்கலாம். ஏன்னா அது வந்து ப்ரொடியூசர் வெளியிலேருந்து உள்ளே வர காசு. இப்போ இவர் அரசியலில் இருக்கிறதுக்கு ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களோட வேலையை பார்த்துட்டு போவாங்க. பட் பிஸ்னஸ் மேன் வந்து இவ்வளோ தூரத்துக்கு அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்ல தெரிய நம்ம சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் maybe he will have that kind of a team to get that funding. அது இருந்தால் தான் பண்ண முடியும். இல்லாட்டி சீமான் மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருப்பார், இல்லை திருமாவளவன், வைகோ இவங்கள மாதிரி கஷ்டப்பட்டுட்டு திருப்பி எதையாவது கட்சியில் போய் இணைஞ்சு இணைஞ்சிட்டு ஒரு மாதிரி தோல்வி அடைஞ்சிருவாரோ அப்படிங்கிற பயமாக இருக்குது. ஆனால் அந்த ஸ்பீச் கடைசியில் சொல்லியிருக்கிறார், எல்லாரும் நீங்கள் கூட்டணி கூட்டணி அதில் கேட்டுட்டு இருந்திருக்கீங்க, பட் ஆனால் உண்மையாகவே வந்து கூட்டணியில் இருப்போமா இருக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லாமல் மறைமுகமாக வந்து நான் எப்பயுமே ஒரு டீமில் தான், இப்போ நானும் ஒரு பெரிய டீமாக தான் வந்திருக்கிறேன், ஸோ இப்போ ஒரு கூட்டணியில் தான் வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு கூட்டணிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிறத மக்களிடத்துலேயே ஒரு சஸ்பென்ஸாக விட்டுட்டார். என்னோட சிந்தனை, அவர் ஏதாவது கூட்டணியில் இருந்தால் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவர் நினச்ச திமுகவும் விரட்ட முடியும். இல்லை திமுக விரட்டாமல் கேப்டன் விஜயகாந்த் மாதிரி எதிர்கட்சியில் இருந்துட்டு அடுத்து அப்படி வளரலாம் அப்படின்னு நினச்சோன்னு வச்சுக்கோங்க, பொருளாதாரம் போயிடும். பொருளாதாரம் is a base for இப்போ இருக்க தமிழ்நாடு அரசியல். திமுக அது மாதிரி கொண்டு போயிட்டாங்க. பணம் நிறைய செலவு பண்ணுற மாத்திரம் தான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. விஜய் அவருக்குள்ள பணத்தை செலவு சம்பாதிச்சிருவாரா இருக்கும், இல்லை செலவு ப பண்ணிகிட்டே இருப்பார். பட் அவங்க கீழே இருக்கிறவங்க வந்து எப்படி அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா தான் இருக்கும். அவங்க கீழே இருக்கிறவங்க வந்து ஊழல் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக அது கட்சியை பாதிக்கும். அது ஊழல் பண்ணாமல் இவ்வளோ தூரத்துக்கு பணத்தை உண்டு பண்ணுறது பெரிய பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஒரு எம்எல்ஏ உருவாகணும்னா வருஷம் ஒரு ஒரு கோடி செலவழிச்சுக்கிட்டே தான் இருக்கணும் அஞ்சு வருஷத்துக்கு. அதுக்கப்புறம் அவன் வந்து கட்சிக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுக்கணும், மக்களுக்கு ஒரு அஞ்சு கோடி கொடுக்கணும், அது இல்லாமல் வேற இன்னொரு அஞ்சு கோடி கொடுக்கணும். இந்த மாதிரி எம்எல்ஏ ஆகிறதுக்கே இந்த பிஸ்னஸ்ஸு, அதுக்கப்புறம் அமைச்சர் ஆகணும்னா அது இன்னொரு பத்து கோடி பிஸ்னஸாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிஸ்னஸ் ஆக்கிட்டாங்க திராவிட கட்சிகள். அதனால் வந்து அடுத்து வந்து எம்ஜிஆர் ஜெயலலிதாவும் அந்த வழியிலே தான் போக ஆரம்பித்தாங்க. ஸோ திராவிட கட்சிகள் பண்ண தவறுகளை தான் அடுத்தடுத்து பண்ண ஆரம்பித்தாங்க. அது மாதிரி விஜயும் அந்த வழியில் போக ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்க, ஒரு மக்களிடத்துல ஒரு பெரிய ஒரு வரவேற்பு இருக்காதுங்கிறது தான் என்னோட சிந்தனை. பொறுத்திருந்தான் பார்க்கணும். இந்த குட்டி கதையை பற்றி நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், அது அடுத்த வீடியோவில் பாருங்கள். வாழ்க பாரதம், வளர்க இளைஞர் சமுதாயம், ஒளிரட்டும் தமிழகம்.